அனைவருக்கும் வணக்கம். Welcome to BakthiStoriesByHari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பாண்டவர்கள் யார், எங்கிருந்து வந்தனர்? மகாபாரத யுத்தத்தில் தர்மத்தின் வழி நின்று குருசேத்திர போரில் வென்று இந்த அகிலத்தை ஆட்சி செய்த பாண்டவர்கள் யார் என்பதை நாம் இந்த பதிவில் பார்ப்போம். காசிராஜனின் மூன்றாவது மகளான அம்பிகைக்கும் வேதவியாசருக்கும் நியோகிய மார்க்கம் மூலம் பிறந்த மகனே பாண்டு. வேதவியாசரை பார்த்தவுடன் அம்பாலிகை பயத்தில் வெளிரி போனாள். அதன் விளைவாக அவளுக்கு பிறந்த குழந்தையான பாண்டு வெளிரிய ஒளியில்லாத நிறத்தில் பிறந்தாலும் வீரத்திலும் வில் வித்தையிலும் மிகச் சிறந்தவனாக விளங்கினான். பாண்டுவின் அண்ணன் திருதராஷ்டிரன். திருதராஷ்டிரனின் திருமணத்துக்கு பிறகு பார்வை குறைபாட்டால் அவன் அரியணை ஏற முடியாது என்ற நிலை வந்தபோது பாண்டு அரசனாக முடிசூட்டப்பட்டான். பின் யாதவ குலத்தவரான சூரசேனரிடமிருந்து பெற்ற தந்தையிட்ட பெயர் பிரீதா. தத்தெடுக்கப்பட்டு குந்தி போஜனால் வளர்க்கப்பட்ட குந்தியை சுயம்வரத்தில் வென்று மணம் முடித்தான். குந்தியை அஸ்தினாபுரத்துக்கு அழைத்து வந்த அன்று இரவே பாண்டு படையெடுத்துச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. போரில் உதவியதால் மத்திய தேசத்து அரசன் சல்லியன் தன் தங்கையான மாத்திரியை பாண்டுவிற்கு திருமணம் செய்ய வேண்டினான். வேறு வழியின்றி மாத்திரியை திருமணம் செய்து கொண்டு அஸ்தினாபுரத்தை அடைந்தான் பாண்டு. சற்று ஓய்வு வேண்டி புது மனைவிகளுடன் காட்டுக்கு அனுப்பப்பட்ட பாண்டு மாத்திரியின் ஆசையை நிறைவேற்றும் பொருட்டு ஒரு மானை துரத்திச் சென்றான். காட்டின் உள்ளே சற்று தூரத்தில் இருந்து மானின் ஒலி கேட்க தன் வில்லிலிருந்து அம்பை எய்தினான் சிறந்த வில்லாளியான பாண்டு. அம்பு அவன் எதிர்பார்த்தபடியே அந்த மானை மட்டுமல்ல, அந்த மானுடன் இணைந்து இருந்த இன்னொரு மானையும் குத்தி நின்றது. அம்பு பட்ட மாத்திரத்தில் மான் உருவிலிருந்து தன் சுய உருவிற்கு வந்தனர் கிந்தம மகரிஷியும் அவருடைய மனைவியும். தான் எய்த அம்பால் உயிரிழக்கப் போகும் அவர்கள் நிலை கண்ட பாண்டு நடுநடுங்கி நிற்க, முனிவர் கிந்தமரோ பாண்டு வேடுவ தர்மத்தை மீறி நடந்ததால் அவனுக்கு சாபம் அளித்தார். வேடுவ தர்மம் என்பது குட்டிகளுடன் இருக்கும் விலங்குகளையோ அல்லது கலவியில் ஈடுபட்டிருக்கும் விலங்குகளையோ கொல்லக்கூடாது என்பது. கலவையில் ஈடுபட்டிருந்த இருவரை கொன்றது இப்பிரபஞ்சத்தின் சிருஷ்டி விதியை மீறியதாகும். அதனால் நீ சிருஷ்டியை உருவாக்கும் நோக்கத்துடன் எந்த பெண்ணை தொட்டாலும் அந்த கணமே உன்னுடைய மரணம் கொடூரமாக நிகழும் என்று பாண்டுவிற்கு சாபமிட்டு தன் மனைவியுடன் மரணத்தை தழுவினார் மகரிஷி கிந்தமர். மனம் நொந்த பாண்டு அரச பதவியை துறந்து தன் இரு மனைவிகளுடன் வனத்திற்கு சென்று தன் வாழ்க்கையை தொடர்ந்தான். அரசாண்டு கொண்டிருந்த திருதராஷ்டிரனுக்கும் காந்தாரிக்கும் 100 குழந்தைகள் பிறக்கும் என்று சொல்லப்பட்டிருந்த நிலையில் ஒரு குழந்தை கூட பிறந்திருக்கவில்லை. ராஜ்யத்தை பரிபாலிக்க புத்திரர்கள் இல்லையே என்று காலம் செல்ல செல்ல பாண்டுவை புத்திர சோகம் மிகவும் வாட்டி எடுத்தது. கணவனின் மனவேதனையை தாங்க முடியாத குந்தி தமக்கு துர்வாசர் அளித்த வரத்தின் மூலம் கடவுளின் அம்சங்களாக குழந்தைகளை பெறலாம் என்ற விளக்கத்தை பாண்டுவிடம் சொன்னாள். ஒருமுறை குந்தி போஜனத்துக்கு வந்திருந்த துர்வாச முனிவருக்கு மிகச்சிறந்த பணிவிடைகள் செய்து அவருடைய ஆசியையும் மந்திர உபதேசத்தையும் பெற்றிருந்தாள் குந்தி. அவள் எந்த கடவுளை மனதில் நிறுத்தி அந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் அந்த கடவுளின் அம்சமாக அவளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அப்படிப்பட்ட மந்திரத்தை தான் துர்வாசர் குந்தி தேவிக்கு வழங்கியிருந்தார். குந்தி மிகவும் சிறுவயதாக இருக்கும்போது சூரிய தேவனை நினைத்து அந்த மந்திரத்தை சொல்ல சூரிய தேவனின் அம்சமாக பிறந்தவன்தான் கர்ணன். அறியாத வயதில் தெரியாமல் செய்த பிழையால் கர்ணனை ஆற்றில் விட்டுவிட்டாள் குந்தி தேவி. இப்போது கர்ணனின் பிறப்பை மறைத்து மந்திரத்தை பற்றி குந்தி சொன்னதும் பெரும் ஆனந்தம் கொண்டான் பாண்டு. தர்மத்திலும் ஞானத்திலும் மிகச் சிறந்தவனான பாண்டு தனக்கு தர்மதேவனின், அதாவது யமதர்மராஜனின் அம்சமாக ஒரு குழந்தை கிடைக்க விரும்பினான். குந்தியும் யமதர்மராஜனை மனதில் நிறுத்தி மந்திரத்தை சொல்ல பிறந்த குழந்தைதான் பின்னாளில் தர்மர் என்று அழைக்கப்பட்ட யுதிஷ்டிரன். ஒரு அரசன் என்பவன் எத்தனை குழந்தைகளை கொண்டிருக்கிறான் என்பதை பொறுத்து அவனுடைய பலம் அறியப்படும். அதனால் குந்தி தேவியின் மூலம் மேலும் குழந்தைகளை பெற விரும்பிய பாண்டு அவளிடம் வேண்டிக் கொண்டான். கணவனின் விருப்பத்தை நிறைவேற்றும் பொருட்டு வாயுதேவனின் அம்சமான பீமனை இரண்டாவது குழந்தையாக பெற்றாள் குந்தி. ஈடு இணையில்லாத பலமும் நேர்மையும் அனைவரிடமும் பேரன்பும் கொண்டவனாக பிறந்தான் பீமன். பாண்டுவின் ஆசை அத்தோடு அடங்கவில்லை. தன்னை போலவே வில்வித்தையிலும் வீரத்திலும் சிறந்து விளங்கும் ஒரு புத்திரன் வேண்டும் என்று குந்தி தேவியை கேட்டான். இருவரும் முடிவு செய்து தேவேந்திரனின் அம்சமான அர்ஜுனனை தங்களது மூன்றாவது புத்திரனாக அடைந்தனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பாண்டுவின் இளைய மனைவி மாத்ரி குந்தியின் மேல் கடும் பொறாமை கொண்டாள். குழந்தைகளை பெற்ற குந்திக்கு சகல மரியாதைகளும் கிடைக்கும், தனக்கென்று வாழ்வில் எதுவுமே இருக்காது என்று மிகவும் வருந்தினாள். அவள் வருத்தம் கண்ட பாண்டு அந்த மந்திரத்தை மாத்ரிக்கும் உபதேசிக்கும்படி குந்தியை வேண்டினான்.
அவளையே தன் உடன் பிறந்தவளாக ஏற்றுக்கொண்ட பின்பு தன் குழந்தைகள் வேறு அவள் குழந்தைகள் வேறு இல்லையே என்று எண்ணினாள் குந்தி. மாத்ரியும் பாண்டுவும் மீண்டும் வற்புறுத்தவே குந்தி ஒரு நிபந்தனையுடன் அதற்கு ஒப்புக்கொண்டாள். அதன்படி மாத்ரி யாருடைய அம்சமாக குழந்தை வேண்டும் என்று நினைக்கிறாளோ அவர்களை மனதில் நிறுத்தி கொள்ளட்டும், மந்திரத்தை நான் சொல்கிறேன் என்பதே அவள் நிபந்தனை. பாண்டுவும் மாத்ரியும் அதற்கு ஒத்துக்கொள்ளவே மூவரும் ஆற்றங்கரைக்கு சென்றனர். அங்கே சென்ற மாத்ரி சகல வித்தைகளிலும் அஸ்வ சாஸ்திரங்களிலும் ஈடு இணை இல்லாதவர்களாகிய அஸ்வினி குமாரர்களை மனதில் எண்ணினாள். குந்தி மந்திரத்தை உச்சரிக்க அஸ்வினி குமாரர்களின் அம்சமான இரு புத்திரர்கள் பிறந்தனர். அவர்களே நகுலன் மற்றும் சகாதேவன் ஆவர். பாண்டவர்கள் ஐவரும் இரு தாயின் பிள்ளைகள் ஆயினும் ஐந்து உடல் ஓர் உயிராய் வளர்ந்தனர். ஒவ்வொருவரும் அவரவர் நிலையில் அவரவர்களுக்கு ஈடு இணை இல்லாதவர்களாக திகழ்ந்தனர். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் காட்டிலேயே வளர்ந்தனர். ஐவரும் அதுவரை அவர்களுக்கு சகல வித்தைகளையும் பாண்டுவே கற்றுக் கொடுத்தான். எதிர்பாராமல் நிகழ்ந்த பாண்டுவின் மரணத்துக்கு பின்பு ஐவரும் குந்தியுடன் அஸ்தினாபுரத்தை அடைந்தனர். பாண்டுவின் பிள்ளைகள் ஐவரும் பாண்டுவின் பெயராலேயே பாண்டு ஐவர் என்பது மருகி பாண்டவர் ஆயினர். அவர்கள் எண்ணிக்கையில் ஐவர் என்பதால் பஞ்ச பாண்டவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இந்த பதிவை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.